நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 29 தொடக்கம் 34. அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். எனக்கு பின்வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகின்றேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததைக் கண்டேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர், தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். சிந்தனை: இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி. இது தம்மிடம் வந்து கொண்டிருந்த இயேசுவை குறித்து திருமுழுக்கு யோவான் வழங்கிய சான்றாகும். இது வானக தந்தையால் யோவானுக்கு அருளப்பட்ட ஓர் உள்ளார்ந்த வெளிப்பாடாகும். அங்கு நின்ற பலரும் கேட்கக்கூடிய விதத்திலே தந்தை இந்த உண்மையை வெளிப்படுத்தவில்லை. மாறாக யோவானுக்கு மட்டுமே அவரது உள்ளத்தில் அருளப்பட்ட வெளிப்பாடாகும். இந்த வெளிப்பாட்டில் இயேசு யார் என்பது யோவானுக்கு உணர்த்தப்பட்டது. அவரே தந்தையால் அனுப்பப்பட்ட கடவுளின் ஆட்டுக்குட்டி. இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். இந்த வெளிப்பாட்டின் மட்டில் யோவான் எவ்விதமான சந்தேகமும் கொள்ளாமல் அதனை ஏற்றுக்கொள்ளுகின்றார். உறுதியான ஸ்திரத்தன்மையுடன் யோவான் அதனை ஏற்றுக்கொள்கின்றார். அதனை ஏற்றுக்கொண்ட உடனே அவர் தன்னை மாற்றிக்கொள்ளுகின்றார். அதாவது தன்னிடம் வந்த மக்களை இயேசுவிடம் அனுப்பத் தொடங்குகின்றார். இயேசுவை மக்களுக்கு சுட்டிக்காட்டத் தொடங்குகின்றார். இந்த நிலையில் இயேசுவின் பிறப்பு விழாவை கொண்டாடிய நாங்கள் இயேசுவை யாரென்று அறிந்து வைத்துள்ளோம்.
இயேசு யார் என்ற வெளிப்பாடு எமக்கு அருளப்பட்டுள்ளதா? ஆண்டவராகிய மெசியா என்ற மீட்பராக வானதூதர் இடையர்களுக்கு இயேசுவை வெளிப்படுத்தினார். இயேசு யூதர்களின் அரசன் என்று மூன்று ஞானிகளுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. மாட்டுத் தொழுவத்திலே பிறந்த குழந்தை இயேசு எங்களுக்கு யார்? வெறுமனே ஒரு குழந்தை மட்டும்தானா? அந்த குழந்தையை யார் என்று நாம் அறிந்து கொள்ள முன்வர வேண்டும். அதற்கு செபமும் நோன்பும் அவசியம். தனிமையான எளிமையான இருப்பிடம் வேண்டும். உலக பரபரப்புகளில் இருந்து ஒதுங்கி இயேசுவின் காலடியில் அமர்ந்திருந்து அமைதியாக உள்ளத்தில் ஆண்டவர் எம்மோடு பேசுவதை கேட்க வேண்டும். ஆண்டவரின் குரலொலியை நாம் உள்ளத்தில் கேட்பதற்கு திருமுழுக்கு யோவானின் வாழ்வு முறையை கைக்கொள்வது அவசியமாகும். அவர் வாழ்ந்தது பாலைவனம், உண்டது காட்டுத்தேனும் வெட்டுக்கிளியும், உடுத்தது ஒட்டக முடியாலான ஆடை. இதனாலேதான் தம் உள்ளத்தில் அருளப்பட்ட வெளிப்பாட்டை அவரால் சந்தேகமற கண்டுகொள்ள முடிந்தது. இத்தகைய எளிய வாழ்வு, ஒதுங்கிய வாழ்வு எமக்கும் அவசியம். அப்போதுதான் நாம் எமக்கு அருளப்படும் செய்தியை கண்டுணர முடியும். செபம். ஆண்டவரே, எமது உள்ளத்தை உமக்காக திறந்து வைத்திருக்கும் சூழலை எம்மிலே உருவாக்கிக் கொள்ள அருள்தாரும். ஆமென்.